வீட்டில் செல்வம் பெருக பின்பற்ற வேண்டிய ஆன்மீக குறிப்புகள். செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும். செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகள் ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகள் இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். நமது வீட்டுக்குள் நுழையும் பொழுது எப்பொழுதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேரத் துவங்கும். எங்கேயோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவு குறையும். ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை, மாட்டேன் இம்மாதிரியான அவச்சொல்களை எப்பொழுதுமே பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரை. இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு. வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசிவிட வேண்டும். அலசிய பின்னரே நமது வீட்டு பூஜை அறைகளில் நெய்யில் தாமரை நூலில் தீபம் ஏற்றிட வேண்டும். அதன் பிறகு 100 கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்குள் விரைவாக கொண்டு வரும். ஒருபோதும் இருட்டிய பின்னரே தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் வீழ்ந்து விடுவார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்று மாலை குளித்து சத்திய நாராயணரை துளசி, செண்பக மலர் இவைகளால் அர்ச்சித்து பால் பாயசம், கல்கண்டு, கனி வகைகளை வைத்து வணங்கிய பின்னரே இரவு உணவு உண்ண வேண்டும். வைரம், வெள்ளி பாத்திரங்கள் லட்சுமி கடாட்சம் உள்ளவர்களுக்கே கிடைக்கும். ஒருவர் தனக்கு சீராக அளிக்கப்பட்ட மேற்கூறியவற்றை தனது ஜீவித காலத்தில் விற்கவோ தன் பிள்ளைகளுக்கோ கூட அன்பளிப்பாக கொடுக்க கூடாது. தனது காலத்திற்கு பின்னரே அவர்களுக்கு சேர வேண்டும். முடிந்தால் அவர்களுக்கு புதிதாக வாங்கி கொடுக்கலாம். அன்றாடம் ஒரு வேளைக்கு ஒரு பிடி அரிசியை ஒரு பெரிய பாத்திரத்தில் கடவுளுக்கு என்று போட்டால் தான் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். லட்சுமி வீட்டில் வாசம் செய்வாள். காலையில் எழுந்தவுடன் யார் முகத்தையும் பார்க்காமல் தண்ணீர் 2 மடங்கு குடிக்க லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். கோபம் வரவே வராது. இம்மாதிரியான செயல்களை நாம் தினமும் செய்து வந்தால் செல்வம் பெருகும். லட்சுமி நம் வீட்டில் தங்குவாள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.